நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் எப்படிப்பட்டவர் என்று பாருங்க. அவர் எப்படி, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும் என்று இந்த சங்கீதக்காரர் சொல்கிறார். தாவீது இந்த பாடலாசிரியர் சொல்கிறார், நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மிடத்துல இருக்கிறாரா, நம்முடைய பாதையை அறிந்திருக்கிறாரா, நான் கோத்ரூ பண்ணுவதை அவர் பார்க்கிறாரா என்ற கேள்வி வருகிற நேரங்கள் இருக்கலாம். இந்த பாடல் சொல்லுகிறது, அப்புறம் போகிறவர் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணப்பட்டாலும் அவர் உங்கள் மீது, நம் மீது, என் மீது, நம் ஒவ்வொருவர் மீதும் அவர் நோக்கமாயுள்ளார். நம்முடைய நினைவுகளை எல்லாம் அவர் அறிவார் என்று இந்த பாடலாசிரியர் சொல்லுகிறார். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும், என் நாவில் சொல் பிறவாவதற்கு முன்னமே இதோ கர்த்தாவே அதை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் என்று பாடலாசிரியர் இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார். நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர் என்று சங்கீதத்திலே வாசிக்கிறோம். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடுவதற்கு பலியிடப் போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஆபிரகாமோடு கூட பேசி ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்தது போல, அந்த சந்ததியை பெருகச் செய்தது போல நம்மையும் பெருகை செய்வதற்கு, ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் ஆவலாய் இருக்கிறார். படகிலே சீசர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட போகும் பொழுது கடலின் சீற்றம், காற்று, இதோ நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். மார்க் எழுதின சுவிசேஷத்திலே அவ்விதமாய் வாசிக்கிறோம். இதோ நாங்கள் மடிந்து போகிறோமே, எங்களை ரட்சியும் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய விசுவாசம் நம்மை காப்பதற்கு ஒருவர் உண்டு என்பதை நீங்களும் நானும் விசுவாசித்து இந்த பாடலை பாடப்போகிறோம். அவர்கள் கூப்பிட்டவுடன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் காற்றையும் கடலையும் அவர் அதட்டினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவருக்கு எல்லாம் கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட தேவனை தான் நீங்களும் நானும் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை பாடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட உணர்வை நாம் கொண்டிருந்தோமோ, He wants to assure. ஆண்டவர் தெல்ல தெளிவாக சொல்ல விரும்புகிறார், அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அவர் நம்மை காக்கிறவர், நம்முடைய நினைவுகளை அறிந்து வைத்திருக்கிறவர். நம்முடைய வழிகள் எல்லாம் அவருக்கு தெரியும். எதுவும் அவருக்கு மறைவாய் இல்லை என்பதை நீங்களும் நானும் மறந்து போக வேண்டாம். அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இந்த பாடலை பாடுவோம். என்ன விசுவாசிக்கிறோமோ அந்த விசுவாசத்தின்படி நம்மை கனப்படுத்துவதற்கு ஒரு தேவன் உண்டு என்பதை நீங்களும் நானும் மறந்து போக வேண்டாம். விசுவாசத்தோடு நாம் பாடுவோம். நாம் விசுவாசிக்கிறதை பெற்றுக்கொள்கிறோம் என்ற உணர்வோடு நாம் பாடுவோம். ஆண்டவரிடத்திலே நாம் சேருவோம். அவரே நமக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறவர். பாடலாம்.
அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, உன் மீது நோக்கமாயுள்ளார்.
மகனே, மகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் மீது நோக்கமாயுள்ளேன்.
நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார்.
என் நினைவுகள் எல்லாம் உன்னை நோக்கி உன்னை குறித்து இருக்கிறது.
நினைவெல்லாம் அவர் அறிவார்.
அவரை பார்த்து சொல்லுங்க, நீங்க தான்ப்பா என்னை காக்கிறவர், நீங்க தான் என்னை உருவாக்கினவர், நீங்க தான் என்னை தோளின் மேல் சுமக்கின்றவர்.
காக்கின்றவர், உருவாக்கின்றவர்,
ஒரு மனுஷன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல
அவர் காணாதவர் போலிருந்தார். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போலிருந்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார்.
ஆமென்.
ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார்.
ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்த தேவன் நம்மையும் உயிர்ப்பிக்க செய்ய வல்லமையுள்ளவர்.
அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, உன் மீது நோக்கமாயுள்ளார்.
ஒன்றுமில்லாத இடத்திலே செழிப்பை உண்டாக்குகிற தேவன்.
உன் நினைவெல்லாம் அவர் அறிவார்.
நீங்க இப்பொழுது என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நம்முடைய நினைவுகளை எல்லாம் அறிந்து வைத்திருக்கிற தேவன்.
உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். கப்பலின் அடித்தட்டினில் அவர் காணாதவர் போல் அயர்ந்தார். கப்பலின் அடித்தட்டினில் அவர் காணாதவர் போல் அயர்ந்தார். எழுந்து வந்தார், அதட்டி சென்றார், அக்கரை கடந்து சென்றனர்.
காற்றையும் கடலையும் அதட்டினார். அப்பொழுது அமைதல் உண்டாயிற்று என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
எழுந்து வந்தார், அதட்டி சென்றார், அக்கரை கடந்து சென்றனர். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார்.
இங்கு கூடியிருக்கிற தேவ ஜனமே, இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உன் நினைவை எல்லாம் அறிவதற்கு ஒரு தேவன் உண்டு.
உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார்.
உன் மீது நோக்கமாயிருப்பதற்கு ஒரு தேவன் உண்டு.
உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர்.
Yes, thank you Lord.
காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர்.
ஆமென். எல்லாரும் கரங்களை தட்டி உங்களையும் என்னையும் தோளின் மேல் சுமந்து வருவதற்கு ஒரு தேவன் உண்டு. உங்களையும் என்னையும் காப்பதற்கு ஒரு தேவன் உண்டு.